அலை கடலென திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
வாங்க மக்களே. ஸோ இன்னைக்கு என்ன வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்மள்ட்ட ஹீரோக்கு டோக்கனு 44,712 டோக்கனு இருக்கு மக்களே. ஸோ எப்போதுமே சரி சிஎஸ் விஆர்லாம் இறக்கி விட்டாங்கன்னா ஏதாச்சும் ஒரு டோக்கன் ஏக்கன்னு கொடுக்கறது உண்டு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா விஆர்லாம் இறக்கி விட்டாங்கன்னா ஏதாச்சும் ட்ரெஸ் கொடுப்பாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இதில் ஒரு சட்டை ஒரு மொட்டை இருக்கு, நம்ம அதை எடுக்க போறோங்க. 44க்கெல்லாம் எங்கேயும் போதப்பா, அப்பனா என்ன பண்றது? சரி ஒரு 15 குறைச்சிட்டு அப்படியே போய் நம்ம பார்த்தீங்கன்னா 22,280.
ஸ்ரீனிவாசா கோவிந்தா, ஸ்ரீ வெங்கடேசா கோவிந்தா.
சரி ஓகே மக்களே, நம்ம அதையும் கிளைம் பண்ணிட்டோம். ஓம் காளி ஹோலி ஹோலி
ஹோலியா? அது மார்வாடி பண்டிகை இல்ல?
போடு மக்களே, அந்த சட்டையை கொடுத்து விட்டாங்க. எப்பாடா இது போதுப்பா எனக்கு. ஆஹா அதே ஷூ அவ பாத்தீங்களா வேலையை காமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஐ பியூட்டி வந்திருக்க மக்களே.
காதலிக்கும் ஆசை இல்லை கண்கள் உன்னை காணும் வரை, உள்ளுக்குள் காதல் பூத்தது உன்னால்.
போடே போடே வேற மாதிரி. அது என்னது? ஏய் தாடி மக்களே, அடடே அது என்ன அது என்ன? போடு நம்பர்களே, நம்ம ஒரு வேலையை ஆசைப்பட்ட மாதிரி இந்த மொட்டையும் கொடுத்துட்டாங்கப்பா. பாடா அது என்ன போடு ஃபேண்டியா போடுங்க வெறித்தன நம்பர்களே. பார்த்தீங்கன்னா மொத்தத்துக்கு நம்ம ஃபுல் பண்டிலையும் எடுத்தாச்சு. ஸோ நீங்களும் இதே மாதிரி ஹீரோக்கு டோக்கனில் எடுத்திருக்கீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள் வெறித்தனமா. ஓகே நம்பர்களே, நாம் கொஞ்சோண்டு ஃபேண்டை கொலாபரேஷன் பண்ணி சூலாக மாற்றிக்கிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தீங்கன்னா பிஆருக்கு போயிட்டோம் நம்பர்களே. சரி இந்த ஒரு ட்ரெஸ்ஸோட போவோமே, நம்ம லக்கு எப்படி இருக்கும்? ஸோ லக்கு வச்சு நம்ம ஆடக்கூடாது. ஸோ காஸ்டியூம் எப்படி இருக்குது கொஞ்சம் பார்க்கறதுக்காக போனால் பொளிச்சுன்னு போட்ட நம்பர்களே நம்மள. சரி வெளியில வந்து பார்த்தா இங்க ஒரு கூத்து நடக்குது.
என்னடி இது?
நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 30 ஆஃபர் தந்து விட்டாங்க. அது சரி 30 ஆஃபர் ஏன்டா எனக்கு கொடுத்தீங்க? அது சரி இங்க பார்த்தீங்க நாம வந்து நம்ம அக்கௌண்ட்ல 2 ரூபா தான் இருக்கு. ஏன் நம்ம 2 ரூபா வச்சிருக்கோம், ஏன் நம்ம 30 ஆஃபர் போடலன்னா நிறைய பேர் என்கிட்ட கிவ்யூ பண்ணு ப்ரோ கிவ்யூ பண்ணு ப்ரோன்னு கேட்குறீங்க. ஸோ உங்களுக்கு தான் நான் காசு சேர்த்து வச்சிருக்கேன் காய்ஸ்.